மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் நண்பர்களே. Israel Palestine அப்டேட் அண்மை செய்திகள். Israel Palestine அப்டேட்டில் என்னன்றதை பார்த்துருவோம். நிறைய செய்திகள் இருக்குது. ஜோர்டானில் ஒரு பெரிய டெமான்ஸ்ட்ரேஷன் நடந்திருக்கு. இஸ்ரேலில் ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் நடந்திருக்கு. அமெரிக்கா ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு இஸ்ரேல் பணைய கைதி இறந்து விட்டார். இது போன்ற இன்னும் நிறைய செய்திகள் இருக்குது. அதற்குண்டான காணொளிகளும் இருக்குது. அந்த காணொளிகள் எல்லாத்தையுமே பார்த்துடலாம். இன்றைக்கி என்ன அப்டேட்டுன்றதை பார்ப்போம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.
ஜோர்டான் நாட்டில் ஒரு பெரிய டெமான்ஸ்ட்ரேஷன், அதோட வீடியோ போடுறேன் பாருங்கள். என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோர்டான் நாட்டு மக்கள் வந்து அங்கே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இஸ்ரேல் எம்பசியை முற்றுகையிட்டு ஒரு பெரிய போராட்டம் நடத்தியிருக்காங்க. இஸ்ரேல் எம்பசியை முற்றுகையிட்டு ஜோர்டான் நாட்டு மக்கள் நடத்தின அந்த மிகப்பெரிய பேரணி மற்றும் போராட்டம் இதையெல்லாம் தொடர்ந்து பெரிய பதட்டம் ஏற்பட்டு பிறகு மீண்டும் காவல்துறை நடவடிக்கையின் மூலமாக அவர்கள் கலைத்து விடப்பட்டார்கள். இவங்க கலைச்சி விடப்பட்டதோடு இல்லாமல் பார்த்திங்கன்னா, முக்கியமாக ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. hamas தரப்பிலிருந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, egypt கத்துப் அப்படின்ற பெயரில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்ரேலிய பணைய கைதி ஒருவர் இறந்துட்டார். hamas கொன்னுட்டாங்களா அப்படின்னா ஹமாஸ்லாம் கொல்லலை, அவர் பசி பட்னியால் இறந்துட்டார். அதாவது இப்போ இஸ்ரேல் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, gaza பகுதிக்கு மக்களுக்கு உணவுப் பொருளும் மருத்துவ வசதிகளையும் இவர்கள் தடை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த தடையின் மூலமாக பாதிக்கப்படுவது gaza பகுதி மக்கள் மட்டும் அல்ல, அங்கு இருக்கக்கூடிய இஸ்ரேலின் பணைய கைதிகளும் சேர்த்தே தான் பாதிக்கப்படுகிறார்கள். எப்படி gaza வில் இருக்கக்கூடிய palestine மக்களுக்கு உணவு கிடைக்கலையோ, மருத்துவ வசதி கிடைக்கலையோ, அதே போலவே இந்த இந்த இஸ்ரேலிய பணைய கைதிகளுக்கும் உணவும் கிடைக்காம மருந்தும் கிடைக்காம கஷ்டப்படுறாங்க. அதையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் பல பேர் வந்து மிகவும் மோசமான நிலையில் இருக்காங்க. இப்படியே தொடர்ந்தால் அவர்களும் இறந்து போவதற்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது தான் ஹமாஸோட ஸ்டேட்மெண்ட்டு. இதை abu obaida அவரே நேரடியாக அந்த அவர் அப்பப்போ ஒரு Voice போடுவார்ல, அந்த வாய்ஸில் அந்த வீடியோ இதில் போட்டு பேசி அமைச்சிருக்கிறார். இதை பார்த்தவுடன் என்னாச்சு அப்படிங்கிறது தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிற வீடியோ. பார்த்தீங்களா? இப்போ இந்த வீடியோவில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல் அவிவ் நகரத்தில் இஸ்ரேலை சேர்ந்த மக்களே வந்து போராட்டத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே கலவரம், ஒரே கடைகள்லாம் அடித்து நொறுக்கப்பட்டு இது மாதிரி பல சம்பவங்கள் அங்கே நடந்திருக்கு. அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்தது. என்ன பிரச்சனைன்னா, இப்போ மக்கள் வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நீ இவ்வளோ நாள் சொன்னதெல்லாம் ஓகே, gaza பகுதி மக்களுக்கு நான் உணவு கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னது, ஆனால் என்ன நடந்திருக்குன்னு பாரு, உன்னால் இந்த பணைய கைதிகளும் சாகுறாங்க. இந்த பணைய கைதிகள் யார்? இஸ்ரேல் நாட்டு குடிமக்கள். அப்போ இஸ்ரேல் நாட்டு குடிமக்கள் சாவதற்கும் நீ இஸ்ரேல் அரசாங்கம் தான் இப்போ காரணமாக இருக்குது. அப்போ இவர்களின் கோரிக்கை என்னவாக இருந்திருக்குன்னா ரெண்டே விஷயம். உடனடியாக எலெக்ஷன் கொண்டு வா. இந்த எலெக்ஷனுக்கு தான் பயந்துக்கிட்டு benjamin netanyahu தொடர்ந்து இந்த போர்களை நடத்திக்கிட்டு இருக்கிறாருன்னு நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த போர் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்தால் இதுக்கு ஒரு முடிவே வரப்போகிறதில்ல. இது முடிவும் வராமல் gaza பகுதி மக்கள் மட்டுமல்லாமல் பணைய கைதிகளாக இருக்கும் 100க்கும் மேற்பட்ட இஸ்ரேல் மக்களும் சேர்ந்து சாவ போகிறாங்க. நம் நாட்டு மக்களை நமது அரசாங்கமே கொன்று கொண்டு இருக்கிறது. இந்த வேலையை முதலில் நிறுத்த வேண்டும். அதுக்காக நாம் வந்து பெரிய போராட்டம் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தி அந்த போராட்டம் வன்முறையில் வெடித்து பல சேதங்கள் ஏற்பட்டிருக்கு டெல் அவிவ் நகரத்திலேயே. இப்போ மூணாவதாக ஒரு வீடியோ போடுறோம் பாருங்க.
ערב לא טוב, אבל ערב. אני עדינה משה. הייתי שם. השתחררתי אחרי 49 ימים, שזה נראה נצח. החברים שלי נותרו אנשים מבוגרים מאוד, חולים מאוד, ללא תרופות. הילדים שהם היום צעירים, שטיפלתי בהם כל חיי, מקיבוץ ניר עוז, עדיין שם. ביבס עדיין שם. הוא משוכנע שאשתו ניצלה, למרות שהארורים האלה באו והודיעו לו שהיא נהרגה.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்தில் பிணை கைதியாக இருந்து பின்னர் விடுவிக்கப்பட்டவர். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமே பொறுத்துக்க முடியாது, இது இந்த அட்டகாசத்துக்கு ஒரு முடிவே இல்லாமல் போய்கிட்டே இருக்குது, இதை முடித்து வைக்க வேண்டும். அப்படி முடித்து வைக்காத பட்சத்தில் என்னை பொறுத்தவரை இந்த நாடு, அதாவது இஸ்ரேல் ஆகிய என்னுடைய நாடு எனக்கு ஆதரவாக இல்லை, எனக்கு பாதுகாப்பாக இல்லை. அதனால் இந்த நாடு, இந்த கொடி என்னுடையது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாட்டு குடிமகள் வந்து எனக்கு இந்த நாடே சொந்த நாடு இல்லை, எனக்கு இந்த நாடு வேண்டாம், இந்த கொடி என்னோட கொடி இல்லை அப்படின்னு உச்சக்கட்ட வெறுப்பில் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவர்கள் இந்த நெத்தன்யாகு அரசாங்கத்தின் அடக்குமுறை வன்முறையை பற்றி எவ்வளோ தூரம் மோசமாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதன் காரணமாகத்தான் அவங்க நேரடியாகவே ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க, இது நாடே இல்லை, இந்த நாடு சுடுகாடாக போயிடுச்சு, இது பிணம் தின்னும் கழுகுகள் வாழும் பூமியாக மாறிவிட்டது, இனிமேல் இங்கெல்லாம் நம்ம வாழ முடியாது, எனக்கு இந்த நாடு வேண்டாம் அப்படின்றாங்க. ஆக வலுப்பெரும் எதிர்ப்பு எங்கே இருந்தெல்லாம் வருதுன்னு பாருங்க. இன்னொரு சின்ன வீடியோ, அதையும் பார்த்துருங்க. பார்த்துட்டிங்களா? ஒரு பூனை கூட செத்து போச்சு, எல்லாம் சாப்பாடு இல்லாமங்க. அப்போது அதாவது நாய் பூனை போன்ற மிருகங்கள்லாம் யாரை நம்பி வாழுது? அந்த பகுதியில் வாழக்கூடிய மனிதர்களை நம்பி தான் வாழுது. மனிதர்களுக்கே உணவு இல்லாமல் அவங்க தவிச்சிக்கிட்டு இருக்கும்போது எங்கே நாய் பூனை குட்டிக்கெல்லாம் எங்கேருந்து சாப்பாடு போட முடியும்? ஸோ அதுவும் அந்த உயிரினங்கள் கூட செத்து போகுது. எல்லா வகையிலும் இஸ்ரேல் செய்வது தவறுன்னு எல்லா இடத்துலையும் சொல்லியாச்சு. இப்போ ஜோர்டான் நாட்டு மக்கள் வந்து அவங்க போராட்டம் பண்ணுறாங்க, இஸ்ரேல்லையே இஸ்ரேல் நாட்டு மக்களே இப்போ போராட்டம் பண்ணுறாங்க. அப்போவும் நெத்தன்யாகு அரசாங்கம் வளைந்து கொடுக்க மாட்டேங்குது. நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்கிறோம், இது எலெக்ஷன் வந்தே தீரணும். எலெக்ஷன் வந்தால் நெத்தன்யாகு பதவி இழப்பார். அவருக்கு அவர் கட்சியிலேயே ஆதரவு இல்லை, எதிர்கட்சிகள் சொல்லவே வேணாம், ஏற்கனவே அவருக்கு எதிராகத்தான் இருப்பார்கள். தன்னை மட்டும் பாதுகாத்து கொள்ள வேண்டும்ன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த 5 மாதங்களுக்கு மேலாக, 6வது மாதம் வரப்போகுது, சரிதானே? 6வது மாதம் நெருங்கிட்டு இருக்குது. அப்போது இவ்வளோ நாளாக இந்த போர் யாருக்காக நடத்தப்படுகிறது, எதற்காக நடத்தப்படுகிறது, எந்தவித காரணமும் இல்லாமல், எந்தவித முகாந்திரமும் இல்லாமல். அதுதான் ஒரு போர் நடத்துகிறோம்னா அந்த போருக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணும், ஒரு முகாந்திரம் வேணும், இல்லை ஒரு லட்சியமாவது வேணும். எந்த லட்சியமும் இல்லாமல் Palestine மக்களை கொல்வது மட்டும்தான் எங்களுடைய ஒரே குறிக்கோள் அப்படின்னு சொல்லி israel 5 மாதங்களுக்கு மேலாக இந்த போரை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இது எல்லாத்துக்கும் மகுடம் வைத்த போல என்ன பண்ணியிருக்காங்க, நேற்று, அதாவது நேற்றுன்னு நான் சொல்கிறது வந்து சனிக்கிழமை என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்கா வந்து ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வந்திருக்கு. என்ன ரெசல்யூஷன் கொண்டு வந்திருக்கு? இந்த போர் பயங்கரவாதத்துக்கு எதிரான போர், இந்த போரில் நாம் இஸ்ரேலுக்கு மேலும் உதவிகளை செய்ய வேண்டும், இதில் ஐநா சபையிலேருந்து உதவி செய்யணுமா அப்படின்னு சொல்லி ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுறாங்க. அந்த தீர்மானத்தை கொண்டு வராங்க. தீர்மானத்தை கொண்டு வந்தவுடன் ரஷ்யா, சைனா, அர்ஜென்டினா போன்ற அல்ஜீரியா போன்ற நாடுகள் எல்லோரும் கடுமையாக எதிர்த்து அந்த தீர்மானம் நிராகரிக்கப்பட்டது. இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அதை பாராட்டி hamas தனது அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிட்டிருக்கு. இதுபோல் ரஷ்யா, சைனா, அல்ஜீரியா போன்ற நாடுகள் மனிதாபிமானத்தோடு இந்த தீர்மானத்தை நிராகரிக்க செய்ததற்கு எங்களது மனப்பூர்வமான நன்றி அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து இன்னும் வேறு என்னென்ன செய்திகள் வருதுன்னு பார்ப்போம். அதுக்கு அடுத்த அப்டேட் கிடைச்ச உடனே அடுத்த அப்டேட்டோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நடுவில் அப்டேட் வரல, அதனால தான் 2-3 நாள் நம்ம israel வீடியோக்கள் போடலை. அப்புறம் மறந்துடாதீங்க நண்பர்களே, நாம் வந்து ஆரிய மாயை நூலை அறிஞர் அண்ணாவின் குரலிலேயே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவின் மூலமாக அந்த ஆடியோவாக கிரியேட் பண்ணியிருக்கோம். முழு புத்தகம் ஆரிய மாயை முழு புத்தகம் சுமார் 2.5 மணி நேரம் ஓடுது. சரியா? அண்ணாவின் குரலிலேயே கேட்கலாம். எப்படி தொழில்நுட்பம் நமக்கு உதவி பண்ணுதுன்னு பாருங்கள். புத்தகம் படிக்க சோம்பல் படுபவர்கள், இல்லை புத்தகம் படிப்பதற்கு நேரம் இல்லைன்னு சொல்கிறவங்க, தொடர்ந்து பயணத்தில் நானே வண்டியை ஓட்டிகிட்டு போகணும் சார், நான் வண்டியை ஓட்டிக்கிட்டே எப்படி சார் புக் படிக்க முடியும் அப்படின்னு கேட்குறவங்கெல்லாம் இந்த ஆடியோவை கேட்டு அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து அண்ணாவின் நூல்கள் எல்லாவற்றையும் அவரது குரலிலேயே ஒலி வடிவ நூலாக, ஆடியோ புக்காக நாம் தொடர்ந்து கொண்டு வர இருக்கிறோம். அதற்கு உங்கள் ஆதரவு தேவை. கண்டிப்பாக அந்த காணொளிகளை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். நன்றி, வணக்கம்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.